அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விசுவா வசு வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு ஆண்டு காலத்திற்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உருவாக்கி கொடுக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஒன்பதில் உச்சம் பெற்றிருக்கிறார். துவக்கத்தில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் அடுத்து பத்து பதினொன்று என பல இடங்களை வலு சேர்ப்பது மட்டுமல்லாது இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் இறுதியில் அஷ்டமத்தில் அமர்வது சற்று சாதகமற்ற அமைப்பு. அந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஆனால் மற்ற தருணங்களில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நினைத்த காரியத்தை நினைத்த மறுகணமே செய்து முடிப்பதோடு வளர்ச்சிக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல்வேறு வகையில இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அலைச்சல் சிரமம் கட்டுப்படுவதோடு மட்டுமல்லாது எளிதில் பல காரியங்களை சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சன் சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை மாறி மாறி வலம் வரப்போகிறார். அவர் பல மாற்றங்களை துரிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் சில நேரங்களில் சிரமம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து துரிதமாக மீண்டு வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அள்ளி கொடுப்பது முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும் என்பதை சந்திரன் திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உச்சம் பெற்ற அமைப்பில் துவக்கத்தில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை என பல்வேறு வகையான பணிகளில் புதிய வாய்ப்பு தானாக உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வலுவாக உருவாக்கி கொடுக்க போகிறார். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பதால் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவரும் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் இந்த வேளையில் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கும், கிரகிக்கும் மனப்பான்மை அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வகையில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பை வித்யாகரகரான புதன் அள்ளி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் காரிய தடைகள் நீங்கி வெற்றி எளிதில் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் அதீத பலத்துடன் இந்த வேளையில் வருடத்தின் துவக்கத்தில் கர்மத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு லாபஸ்தானத்தில் இந்த வருடம் துவங்கிய ஒரு மாதம் நிறைவடைவதற்குள் மே பதினொன்று முதல் லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். லாபத்தில் பல மாதங்கள் வலம் வந்ததற்கு பிறகு அதிசார பயிற்சியாக விரயத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. பிறகு வக்ரகதியில் திரும்பி பின்னர் மீண்டும் லாபஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே முழு சுபகிரகமான குரு பகவான் பெரும்பாலும் லாபத்தை அலங்கரிப்பதோடு மட்டுமல்லாது உச்சம் பெறுவதாலும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பால் நிறைவான நன்மை உங்களை தேடி வரப்போகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முழுமையாக விலக்குவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் இன்றி கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு இந்த தருணத்தில் வாழ்க்கை துணையுடன் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய அளவுல சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சற்று சாதகமான சூழலை உருவாக்குகிறார். ஆனால் அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று ஏழில் தான் வலம் வருகிறார். முழுமையாக இந்த வருடத்தின் இறுதியில் தான் அஷ்டமத்தில் நுழைய போகிறார். எனவே சப்தமத்திலும் அஷ்டமத்திலும் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் மாறுபட்ட பலன்கள் நிறைவாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயம் ஆட்சி பலத்தையும் வெளிப்படுத்துவதால் உறுதியாகவே கண்டச்சனியின் இறுதி காலகட்டமாகவும் அமைகிறது. அதே சமயம் மிக வலுவாக அஷ்டம சனியின் துவக்க காலகட்டமாகவும் அமையக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக மிக சிறப்பாக உங்களுக்கு கைகூடும். ஏனென்றால் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய அமைப்பு அதையே திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. சரியாக சற்று விழிப்புணர்வுடன் அலட்சியமில்லாமல் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான நல்ல வழியும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அஷ்டமத்தை விட்டு விலகி சப்தமத்தில் நுழைகிறார் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் திருக்கணிதத்தின்படி. அதே போன்று விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். மோட்சக்காரகரான கேது தனஸ்தானத்திலிருந்து ஜென்மஸ்தானத்திற்கு வருவது சற்று மாறுதலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் ஏற்படாது. உறுதியாகவே நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் துவங்கும் போது விரயஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அதற்கு பிறகு ஜென்மம் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து என பல இடங்களை வலு சேர்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உறுதியாகவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகம் கிடைப்பதோடு விளையாட்டுத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை போன்றவற்றில் சாதனை புரிவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. குறிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் மாநில அரசின் சலுகைகள் பெரிய அளவில் தடையின்றி எளிதில் உங்களை வந்து சேரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி நன்மையும் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற அமைப்பு என்றால் அது சனிதான். எனவே உறுதியாக சனிக்கிழமை விரதமிருந்து இந்த வருடம் துவங்கியதிலிருந்து தொடர்ந்து ஒன்பது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். தானாக பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும்.